Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோழி குஞ்சு கொடுத்து லோனு கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் எப்படி வாங்கணும், எப்படி அப்ளை பண்ணணும்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. எனக்கே அந்த ப்ராசஸ் எப்படி அப்படின்னு தெரியறதுக்கு கொஞ்சம் லேட்டாக ஆயிடுச்சு. அதனால தான் இந்த வீடியோவுமே கொஞ்சம் லேட்டாகவே அப்டேட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு எப்படிலாம் வாங்கலாம் அப்படின்னு ஒரு வீடியோவாக சொல்லிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மகளிர் சுய உதவிக்குழுவில் இருக்கணும். ஏன்னா இது பெண்களுக்கான லோனு தான். ஊரில் எல்லாருமே ஒரு ஒரு சங்கம் வச்சுருப்பாங்க. பெண்கள் எல்லாருமே ஒரு பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து ஒரு சங்கமாக இருப்பாங்களா, அது நம்ம வந்து கிராமத்தில் பதிஞ்சு பஞ்சாயத்தில் பதிஞ்சு வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து மகளிர் சுய உதவிக்குழுவில் இருக்கணும். செகண்ட் வந்து நம்ம வீட்லேயும் கொஞ்சம் இடம் இருக்கணும் கொஞ்சம். ஏன்னா அந்த கோழி குஞ்சியில் வச்சு மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட இடம் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. இது ஒரு ஒரு கிராமத்தை பொறுத்து அந்த பஞ்சாயத்தை பொறுத்து தான் அந்த லோன் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ஊரில் வந்து ஆல்ரெடி நம்ம பஞ்சாயத்தில் பதிஞ்சு வச்சுருக்கிறனால நமக்கு டக்குன்னே இந்த லோன் வந்துருச்சு. நமக்கு வந்து மொத்தம் நூறு கோழி குஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆமாம், எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அத்தைக்கிட்ட நூறு கோழி குஞ்சா அப்படின்னு தான் கேட்டேன். ஆனால் எல்லா கோழி குஞ்சுமே ஹெல்த்தியாக தான் இருக்குது. ஆனால் இன்னொன்று வந்து நூறு கோழி குஞ்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னா நூறு கோழி குஞ்சுமே வளருமா அப்படின்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. அவங்களே கொடுக்கும்போதே சொல்லி தான் கொடுப்பாங்க. எல்லாருமே எல்லா கோழி குஞ்சுமே நல்லா வளர்ந்து வராது. ஒன்று ரெண்டு ஒரு பத்து இருபது இறந்து போயிடும். ஏன்னா நம்ம ஹீட்டாக இருக்கும், நம்ம ஊர் சைடுனா வெக்கையாக இருக்கும்ல, அவங்க வந்து குடோன்லேயே வச்சு வளர்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் கொடுப்பாங்க. லோன் வந்து மொத்தம் ஐம்பதாயிரம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் லோன் வந்து கையில் இப்போதைக்கும் கொடுக்கல. இப்போதைக்கு ஒரு கோழி கூட நூறு கோழி குஞ்சு தான் கொடுத்துருக்காங்க. லோன் வந்து ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் அமௌண்ட்டு கொடுப்பாங்க. அமௌண்ட்டு கொடுத்ததுமே நம்ம அந்த லோன் கட்ட தேவையில்ல. ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் லோன் கட்டணும். ஏன்னா இந்த கோழி குஞ்சியை கொடுத்து இதை நல்லா வளர்த்து இந்த கோழி குஞ்சியில் விற்று தான் நம்ம அந்த லோனே கட்டணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த கோழிங்க இப்படிலாம் கொஞ்சம் வளர்கிறதுக்கு டைம் எடுக்கும்ல, அதனால ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் அந்த காசு கேட்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
நம்ம ஃபஸ்ட்டு கோழி குஞ்சுகளோட கூடை பார்த்தோம். வந்தால் நல்லா பெரிய கூடாவே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ச கொடுக்கும்போது இதில் ஐம்பது இதில் ஐம்பது அடிச்சு இப்போ வந்து அவங்க இவங்களுக்கு எந்த கூடு பிடிச்சிருக்கோ அதுக்குள்ளே போய் அடைஞ்சிக்கிடுங்க. அதுக்கு நல்லா டோர் போட்டு நம்ம வந்து புளிய மரத்துக்கிட்ட வச்சுருக்கோம். ஏன்னா அந்த கோழி குஞ்சு வந்து வெக்க தாங்க முடியாது, வெயில் தாங்க முடியாது சொல்லி நிழல் குச்சியில் வைக்க சொன்னாங்க. அதனால நம்ம வந்து இந்த புளிய மரத்துக்கு கீழேயே வச்சுருக்கோம். நல்லா குளு குளுன்னு இருக்கும். இருந்தாலும் இப்போ கொஞ்சம் மழை டைம்னால அத்தை வந்து படுதா போட்டு வச்சுருக்காங்க. இந்த சாரியை வச்சு நைட் அத்தை மூடிடுவாங்க, ஏன்னா பனி பெய்யுதா அதனால. ஆனால் கோழி குஞ்சு நல்லா சேஃப்டியாக பத்திரமாவே இருக்குங்க. இந்த கோழி கூடு கூடயே இதுவும் கொடுத்துருக்காங்க. இது வந்து இறை வைக்கிறது. எப்படி இந்த இறை வைக்கிறதுக்கு ஒன்றும் தண்ணி வைக்கிறதுக்கு ஒன்றும். இந்த அத்தை ஆல்ரெடி கோழி குஞ்சுக்கு வந்து தண்ணி வச்சுருக்காங்க. இது ரெண்டுமே அது சே அது கூட சேர்த்தே கொடுத்துருக்காங்க. நிறையா பேர் இதில் என்ன லாபம் இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. என்னை பொறுத்தவரை இதில் நிறையாவே லாபம் இருக்குது. ஏன்னா நூறில் ஒரு ஐம்பது செத்து போனாலும் ஒரு ஐம்பது வளர்ந்தா கூட ஓகே தானே. ஏன்னா நார்மலாக நம்ம லோன் எடுக்கிற மாதிரி தான் இது வந்து கோழி கூடு ப்ளஸ் கோழி குஞ்சியோட ஐம்பதாயிரம் கொடுக்குறாங்க. நம்ம நார்மலாகவே லோன் வந்து ஐம்பதாயிரம் இருபதாயிரம் அப்படின்னு எடுக்கிறோம்ல, அதில் நமக்கு எதுவுமே கொடுக்க மாட்டாங்களா. அதனால் இந்த கோழி குஞ்சு இந்த கோழி கூடுமே எனக்கு லாபம் தான். ஏன்னா வர சொந்த பந்தங்களுக்கு அடித்து கொடுத்துக்கலாம், நம்ம ஊருக்கு வரும்போது அடித்து சாப்பிட்டுக்கலாம். அது போகிறதுக்கு கோழியை நிறையாவே இருக்குது. முட்டை விடுங்க, முட்டை விற்றையும் முட்டை விற்றும் நம்ம பொழைச்சிக்கலாம். இன்னொன்று வந்து இது வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறனால வட்டி ரொம்ப கம்மியாக தான் வாங்குறாங்க. அப்போ நமக்கு இதில் நிறைய லாபம் இருக்குல்ல.
கோழி குஞ்சு வாங்கினதுமே நாங்கள் திறந்து விடலை. ஃபஸ்ட்டு வந்து ஒரு மூணு நாள் கோழி கூட்டுக்குள்ளேயே வச்சு தண்ணி இறலாம் வச்சு அத்தை வந்து டெய்லி பேசுவாங்க அந்த கோழி குஞ்சுட்டு. அத்தை வாய்ஸ்லாம் நல்லா கேட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் திறந்தே விட்டோம். ஆனால் திறந்து விடும்போது நான் வேணான்னு தான் சொன்னேன். அத்தை அது நிற்கிங்களா அப்படின்னா. ஆனால் உண்மையாக சொல்லுவேன், எங்கள் அத்தை நல்லா ட்ரைனிங் குடிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. எங்கள் அத்தை சவுண்டு விட்டாலே அந்த கோழி குஞ்சியை ஒடியாந்துருங்க. அத்தை இங்கிட்டு திரும்பி சவுண்டு விடுங்க.
வரல, வந்துருச்சு.
இந்த வருதுல,
ம்.
இந்த ஒடியாருதுங்களா? அத்தை சவுண்டு அது டைமிங்கை பொறுத்து. அத்தை வந்து பக்கத்தில் வந்து அந்த சிவப்பு கலர் டப்பா தூக்குனாலோ வான்னு சொன்னாலோ சரி, நம்ம வீட்டு கோழி குஞ்சு ஆல்ரெடி ட்ரைனிங் பண்ணி வச்சிருப்பாங்க. அது நம்ம வீடு. ஆனால் பட் அங்கேருந்து வந்ததுங்களுமே சரி, எங்கள் அத்தை சவுண்டு கேட்டால் போதும் பின்னாடியே திரியுங்க.
இப்போ பாருங்களேன், நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறத விட வெளியில் இருக்கிறது தான் ரொம்ப அதிகம். எல்லாருமே உட்காந்துருப்போம். ஆனால் எங்கள் பின்னாலலாம் இவங்க வரமாட்டாங்க. எங்கள் அத்தை அங்கிட்டு கிராஸ் ஆகக்கூடாது. ஏன் எங்கள் அத்தை குரல் எங்கே கேட்டாலும் சரி, வளக்குட்டியை மாதிரி எங்கள் அத்தை பின்னாடியே தான் திரிவாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா அவங்க குட்டி குட்டியாக இருக்காங்களா. அத்தை வந்து அவங்க எல்லாருக்குமே அம்மா மாதிரி. ஈவினிங் டைமும் அதே மாதிரி இற வச்சு கோழி கூட்டுக்குள்ளே வச்சுருவாங்க அத்தை. அவங்க உள்ளேயே போய் ஒரு ஒரு ஆளாக போய் ஏறிக்கிடுவாங்க. அதனால் அந்த கஷ்டம் நமக்கு கிடையாது. அத்தை என்னென்ன கொடுத்து மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு அடுத்து பார்க்கலாமா வாங்க.
நார்மலாக கோழி குஞ்சுக்கு வந்து என்ன கொடுக்கணும், எப்படிலாம் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு கோழி குஞ்சு வந்து வீட்டில் கொடுக்கும்போதே சொல்லிட்டாங்க. அவங்களே கோழி குஞ்சு கோழி கூட எல்லாமே வீட்டிலேயே வந்து கொடுத்துருவாங்க. அதை நான் ஷார்ட்ஸில் கூட சொ காட்டியிருப்பேன். வீட்டிலேயே வந்து எல்லாமே கொடுத்துட்டு இப்படிலாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், வெயிலில் வச்சுக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லியே கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணணும். எங்கள் அத்தை எப்படி மெயின்டைன் பண்ணுறான்னு கேட்கலாம். அத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் என்னென்ன கோழி குஞ்சுக்கு கொடுக்குறீங்க?
கம் கம்பு, தினை, கோழி தீவனம் எல்லாம் வைக்கிறோம். அரிசி எல்லாமே மிக்சியில் போட்டு அடித்து அதை வைக்கிறோம். அப்புறம் சீரகம், மிளகு, இது மஞ்சத்தூள் எல்லாத்தையும் கொதிக்க வச்சு தண்ணி வைக்கிறோம்.
அத்தை வந்து கரெக்டாக மூணு வேளைக்குமே இறலாம் வச்சு தண்ணிலாம் வச்சுருவாங்க. நம்மளை கவனிக்கிறாங்களோ இல்லையோ, ஓடி ஓடி வந்து கோழி குஞ்சியை தான் அத்தை வந்து கவனித்து எங்கிட்ட கொண்டு வராங்க. அத்தையிட்ட கேட்பேன், ஃபஸ்ட்டு காப்பாற்றிடுவீங்களா அத்தை? எல்லா கோழி குஞ்சியை காப்பாற்றிடுவீங்களா அத்தை?
கோழி எல்லா பக்கமும் பண்ணுறோம், நல்லா நிற்கிது. ஒரு ரெண்டு ஒன்று அது கொத்தி கொத்திக்கிட்டு ரெண்டு ஒன்று செத்து போயிடுது, போச்சு. அதோடு இப்போ நல்லா எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்குது.
ஆமாம், ஏன்னா நூறு கோழி குஞ்சியை போட்டு அடைக்கிறோமா, அது ஒன்று ஒன்று எங்கள் வீட்லேயே ஒரு நாலஞ்சு கோழி குஞ்சு செத்து போச்சு.
போதுமா?
உடம்பு சரியில்லாமல் இல்லைனா மாற்றி மாற்றி கொத்திட்டு இருக்கிறதுனால அது செத்து போயிடுது. ஆனால் மற்றபடி முக்கியமாக நல்லா திங்கிதுப்பா இந்த கோழி குஞ்சியை. அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் இற வச்சுக்கிற வேண்டியது தான். அவ்வளோதான். அந்த கோழி குஞ்சு வாங்குறது ப்ராசஸ் ஒழுங்காக சொன்னானான்னு தெரியல. பட் வந்து ரொம்ப சிம்பிள் தான். அதுக்கு முக்கியமான மகளிர் சுய உதவி குழுவில் இருக்கணும். ஏன்னா இது பெண்களுக்கான லோன். அவ்வளோதான். ஊர் கிராம மக்கள் அந்த இதில் பதிஞ்சிருந்தா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஊரில் தெரிஞ்சாலே போதும், கொடுக்குற பஞ்சாயத்தை பொறுத்து கொடுப்பாங்க. நமக்கு அப்படி தான் வந்தது.
மகளிரில் தான் இருக்கணும்.
ஆமாம், மகளிர் பெண்கள் இதில் தான் இருக்கணும்.
ம்.
எங்கிட்ட நம்மளும் வளர்க்குறோம் நல்லா. இதுவரை கோழி குஞ்சு எப்படிலாம் நல்லா புச்சிட்டிக்காக தான் வளருது. நம்மளும் வளர்த்து கோழி பண்ணலாம் வைக்கிறோம். அத்தை வைக்கிறோம்.
கோழி பண்ணை வைக்கிறோம். வள சென்னை போய் நீங்கள் திரும்பி வருமுல நல்லா சிறப்பாக வளர்த்து நான் காட்டுறேன்.
இதோ ஆமாம், இதோட ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு ஒன்று ரெண்டு டவுட் இருந்தால் இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுறேன், அங்கேயே காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாத்தையுமே சொல்ல முடியுமான்னு தெரியல. அதனால் அத்தை வாங்க நம்ம வெற்றி கொடி போடுவோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய் அத்தா, பாய் பாய்.
பாய் பாய் பாய்.